வணக்கம். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனில் வாழ்கிற தமிழராக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் ஜெர்மனில் அப்படிங்கிற இன்டர்ன்ஷிப் இருக்கலாம். உங்களை மாதிரியே தமிழர்கள் ஜெர்மனில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தால், தனியாக பண்ணுறது ரொம்ப ஸ்லோவாக ஸ்லோவாக இருக்கும். ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். அப்படி நீங்கள் மைண்ட் செட்டில் இருந்தால் அந்த இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் பேர் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி தமிழர் வணிகக் குழு அப்படிங்கிறது தான். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி வந்து நீங்கள் முதல் நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களை மாதிரியே ஜெர்மனில் இருக்கிற தமிழர்கள் யாராவது ஒருத்தங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களை மாதிரி மைண்ட் செட் இருக்கிறவங்க, அதாவது ஜெர்மனில் கூடிய தமிழர்களோட சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க சேர்ந்து இருப்பாங்க இந்த ஃபேஸ்புக் குரூப்பில். மேலும் நீங்கள் அவங்க கூட நீங்கள் ஃபேஸ்புக் குரூப்பில் சேர்ந்து நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் ஒன்றா சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கலாம். தனியாக பண்ணுறது வந்து ஸ்லோவாக இருக்கும், ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது ஸ்பீடாக இருக்கும், எஃபர்ட் அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். மேலும் அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராக அதிக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களையும் நாங்கள் ஷேர் வணிக திட்டங்களையும் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அந்த அதிக லாபம் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் பிடிச்சிருக்கோ அதோட நீங்கள் இந்த மாதிரி இந்த குரூப்பில் இருக்கிறவங்க கூடயே நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து நீங்கள் எஃபெக்டிவாக ஆரம்பிச்சுக்கலாம். தனியாக பண்ணுறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அதில் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், எல்லாமே ஈஸியாக இருக்கும், அதிகமான ரீச்சும் இருக்கும், ஈஸியாக முடிஞ்சிடும். இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.